இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். மோடியினுடைய நண்பராக இருக்கக்கூடிய அதானிக்கு தடை விதித்திருக்கிறது நீதிமன்றம். நீங்க உடனே நீதிமன்றம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்முடைய மதிப்புக்குரிய நீதிமன்றம் அல்ல, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய குயின்ஸ்லாந்து நீதிமன்றம் அதிரடியாக அதானிக்கு தடை விதித்திருக்கிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரியும், அமெரிக்கக்காரன் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அதானியை கைது செய்யலாம். அதனால தான் அமெரிக்காவுக்கு போக முடியாமல் கண்ணை உருட்டிக்கிட்டு எங்கெங்கேயோ சுற்றிட்டு இருக்கிறான் அதானி அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஆஸ்திரேலியாவும் அதானிக்கு எதிராக அதிரடி தடையை பிறப்பித்திருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு செய்தியை பார்க்கணும். ஆஸ்திரேலியாவில் நமக்கு தெரியும், மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததும் உலக நாடுகளுக்கெல்லாம் பயணம் மேற்கொள்ளும் போது என்ன பண்ணிக்கிட்டாரு, அதாவது அதானிக்காக அந்த நாட்டில் தொழில் துவங்குவதற்கான ஒரு இடைத்தரகர் வேலையை தான் மோடி செஞ்சிட்டு இருக்கார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை பல நேரங்களில் நாம் உட்பட பல ஊடகங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் ஆஸ்திரேலியாவில் அதானிக்கு சுரங்க தொழிலில் ஈடுபடுவதற்கான ஒப்பந்தத்தை மோடி வாங்கி கொடுத்தார். அப்படி வாங்கி கொடுத்ததற்கு பிறகு அங்கே போய், இப்போ இந்தியாவில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய, இல்லையா, மலை மலையில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாத்தையுமே இயற்கை வளங்களையும் கனிம வளங்களையும் க க ஒரு ஒரு கட்டுக்கடங்காமல் கொள்ளையடிக்கிறது, ஆயிரம் கோடி ஆயிரம் ஏக்கர் நிலம் ஒரு ரூபாய்க்கு விற்கிறதெல்லாம் இங்கே நடக்கும். அங்கேயும் போய் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா அதானி தன்னுடைய கைவரிசையை காட்டியிருக்கிறார். அங்கு ஒரு நிலக்கரி சுரங்கத்தை ஒன்று துவங்கி அதில் எந்த விதமான சுற்றுப்புற சூழல் சார்ந்த எந்த விதமான ஒரு சட்டத்திட்டங்களை மதிக்காமல் அவர் பாட்டுக்கு நடந்துட்டுருக்கார். இதற்கு எதிராக ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பென் பென்னிங்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சுற்றுப்புற சூழல் ஆர்வலர், இவர் பல வருடங்களாக இந்த நிலக்கரி சுரங்கத்துக்குள்ள நடக்கக்கூடிய முறைகேடுகள், மக்களுக்கு எதிரான செயல்கள், சுற்றுப்புற சூழலுக்கு எதிரான செயல்கள், இவற்றையெல்லாம் வந்து அவர் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்துகிறார். இப்போ உடனே அதானி என்ன பண்றார் அப்படின்னா, இவருக்கு எதிராக மான நஷ்ட வழக்கு, எத்தனை அறுநூறு மில்லியன் டாலர் நஷ்ட ஈடு கேட்டு கோர்ட்டுக்கு போறார். அதாவது நான் வந்து நல்லவன், நான் ஒரு ஸ்தாபனத்தை, என்னுடைய ஒரு ஸ்தாபனம் இங்கே இருக்கு, அந்த ஸ்தாபனத்திற்கு எதிரான மிகப்பெரிய அவதூறுகளை இந்த பென் பென்னிங்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆஸ்திரேலியாவை சார்ந்த சுற்றுப்புற சூழல் ஆர்வலர் சொல்லிட்டு இருக்கிறாரு, இதை நான் அனுமதிக்க முடியாது, இவரே என் மேலே சொல்லியிருக்கிற குற்றச்சாட்டு வந்து நிரூபிக்கப்படலை அப்படின்னா இவர் வந்து அறுநூறு மில்லியன் டாலர் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு. உலக வரலாற்றிலேயே ஒரு ஒரு வழக்கில் இவ்வளவு பெரிய நட்ட ஈடு என்பது எங்கேயுமே நடந்ததில்லை. அதை அதானி பண்றார். ஆனால் இந்த பென் பென்னிங்ஸ் என்று சொல்லக்கூடிய நபர் சளைத்தவர் அல்ல. நீ போடுறா, ஆனால் உன்னுடைய எல்லா பித்தலாட்டத்தையும் நான் வெளிக்கொண்டு வருவேன்னு அவர் உடனே தொடர்ந்து செயல்படுகிறார். இப்போ என்ன பண்றார் அப்படின்னா, இவரை உளவு பார்க்கறதுக்காக அதானி என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு தனியார் ஒரு புலனாய்வு குழுவை நியமிக்கிறான். இந்த தனியார் புலனாய்வு குழு இந்த பென் பென்னிங்ஸினுடைய ஒரு ஒன்பதாவது வயது படிக்கக்கூடிய பிள்ளை இருக்கிறாங்க. அந்த பிள்ளையினுடைய புகைப்படத்தை எல்லாம் எடுத்து வெளியிடுறாங்க. இப்படியெல்லாம் பல்வேறு மிரட்டல்கள். இவருடைய வீட்டை சோதனையிடுறதுக்காக கோர்ட்டில் வந்து போறாரு. அவர் வந்து வேற பல்வேறு அரசாங்கத்திற்கு எதிரான செயல்பாடுகள் எல்லாம் இருக்கார் அப்படின்னு இவர் கோர்ட்டுக்கு போறாரு. இதெல்லாம் நடக்குது. ஆனால் எல்லாவற்றையுமே இந்த பென் பென்னிங்ஸ் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து முறியடிச்சுக்கிட்டே போறார். கடைசியில இரண்டு தினங்களுக்கு முன்பு கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு. அதானி சொல்லி இருக்கக்கூடிய இந்த ஆறு மில்லியன் டாலர் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுத்தாகணும், அவர் மேல எந்த குற்றச்சாட்டு, நீங்க வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொன்னப்போ அதானி உடனடியாக போய் கோர்ட்ல சரணடைஞ்சு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் அந்த வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறோம், நாங்கள் அதை வெளியே வந்துடுறோம் அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, கோர்ட்டு சொல்லியிருக்குது, அதானி வந்து அதானியினுடைய இந்த நிறுவனம் தொடர்பாக உடனடியாக இனிமேலா இந்த மாதிரியான விஷயங்களை வெளியிடுவதற்கு பென் பென்னிங்ஸுக்கு தடை விதித்திருக்கிறார்கள். ஆனால் அது குறைந்த காலம்தான். அதன் பிறகு நீங்கள் வேணும்னா இவரை பற்றிய பித்தலாட்டங்களை நீங்கள் வெளியிடலாம், அதை குறித்து நீங்கள் சோதனை நடத்தலாம், ஆராய்ச்சி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும் இந்தியாவில் என்ன நடந்தது. இந்தியாவில் இப்போ நம்ம அதானின்னு பேசணும்னா உடனடியாக ஊடக சமூக ஊடகங்களுக்கு தடை. அதானியை பற்றி பேசுவதற்கு சமூக ஊடகங்களில் தடை. பார்லிமெண்ட்டுக்குள்ள அதானின்னு பேசினா தடை. மோடின்னு கூட பேசலாம், மோடி விமர்சனம் பண்ணலாம், நீங்க amit shah வை ஆர்எஸ்எஸ் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அதானின்னு பேசிடக்கூடாது, பேசிட்டா அதற்கு தடை. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஆஸ்திரேலியாவில் இந்த பருப்பு வேகுமா? எல்லா இடத்துலையும் இந்த பருப்பு வேகுமா? நீ என்னன்னா ஒன்றை நல்லவன்னு காட்டிக்கிறதுக்காக நீ வந்து அவர் மீது ஒரு அறுநூறு மில்லியன் டாலர் பாரு, நான் எவ்வளோ சுத்தமானவன், களங்கம் இல்லாதவன் சொல்லிட்டு போனேன். ஆனால் இன்னைக்கு நீ பயந்து என்ன பண்ணியிருக்கிற, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரணடைய வேண்டிய நிலைமைக்கு நீ தள்ளப்பட்டிருக்கிறாய். அப்போ நீ செய்துட்டு இருக்கிறது பூரா பித்தலாட்டம். இந்தியாவில் தோண்டி தோண்டி கொள்ளையடிக்கிறதுங்கிறது ஒரு பக்கம், இப்போ உலகத்தினுடைய பல்வேறு நாடுகள்லையும் போய் தோண்டக்கூடிய வேலை செஞ்சுட்டு இருக்க, அதற்கான எல்லா உதவிகளையும் இவர்கள் செய்துட்டு இருக்கிறார்கள். சிக்கும் போது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சிக்கணும். அதனால தான் அமெரிக்கா பல்வேறு ஆதாரங்களுடைய அடிப்படையில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அதானியை கைது செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான பிடிவாரண்ட் பிறப்பிச்சுக்கிறாங்க. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் என்ன பண்றதுன்னு தெரியாம மோடி கூட இப்ப ட்ரம்பை நேரடியாக சந்திக்க முடியாத சூழல்ல இருக்கிறான். ஏன்னா ட்ரம்பா அதானியானா மோடிக்கு அதானி தான். அந்த நிலைமைக்கு அவங்க தள்ளி இருக்கிறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, இரண்டு தினங்களுக்கு முன்பு நடந்த ஒரு செய்தியை சொல்றேன் உங்களுக்கு. அதாவது நா நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி மூணு கோடி ரூபாய் டாடா குழுமத்துக்கு மானியம். நீங்கள் நல்லா கேட்டுங்க, ஒரு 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 மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு மானியமாக பாஜக நாற்பத்தி நான்காயிரத்தி இரநூத்தி மூணு கோடி ரூபாயை சர்வசாதாரணமாக எழுதி தள்ளியிருக்கு. சரி, எங்களுக்கு இவ்வளவு கொடுத்துருக்கே, டாடா திரும்ப ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லையா? அதற்கு பிஜேபிக்கு நன்கொடையாக டாடா குழுமம் கொடுத்திருக்கக்கூடிய தொகை எவ்வளவு தெரியுமா? எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய். அது இவங்களுக்குள்ளே ஒரு டீலிங். யாருக்கு என்ன, இந்தியாவுடைய வளங்களை கொள்ளையடிக்கிறது, இந்தியாவில் மக்கள் வரிப்பணங்கள்ல இருக்கக்கூடிய நிறுவனங்களை தாரை வார்த்து கொடுக்கிறது, நிலங்களை ஒரு ரூபாக்கு கொடுக்கறது, எல்லாத்தையும் கொடுக்கறது, இலவசமான மின்சாரம், இலவசமான நிலம், எல்லாத்தையும் இலவசமாக கொடுத்துட்டு அவன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவானா, தயாரிப்புறது மட்டும் அவனும் செய்வானா, ஆ பணத்தை எல்லாம் கொள்ளையடிக்கிறது அவன். அதில் வந்து இவங்க பிரிச்சுக்கிறது, கொள்ளைய கொள்ளை கொள்ளையடிக்கிற பணத்தை பிரிக்கிறது. எவ்வளவு பெரிய பித்தலாட்டங்களை இவர்கள் அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். எல்லா காலத்திலையுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கார்ப்பரேட்டுகளோட உறவுகள் இருந்திருக்கு, இல்லைன்னு சொல்லுங்க. கார்ப்பரேட்டுகளை எல்லாம் எதிர்த்து ஆட்சி செய்வதற்கு இவர்கள் என்ன கம்யூனிஸ்டுகளா அல்ல, அது வேற. ஆனாலும் கார்ப்பரேட்டுகளை வைத்து மிகப்பெரிய கொள்ளைகளை நடத்தி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய கூட்டம்னா அது பாஜக தான். நீங்க எலக்ட்ரால் பாண்டுங்கிறதை எதுக்காக கொண்டு வந்தான் இல்லையா? யார் கொடுக்குறாங்கன்னு கணக்கெல்லாம் காட்ட வேண்டிய தேவையில்லை. நீ கொடுத்துட்டுப்பா, நான் வாங்கிட்டு இருக்கிறேன். இதில் தானே இயங்கிட்டு இருக்கு இந்த பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியை இல்லையா? இந்தியாவை விற்று விற்று அதில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்துத்தானே கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தானே எம்எல்ஏக்களை வாங்கி கொண்டிருக்கிறார்கள், தேர்தல் ஆணையத்தை எல்லாவற்றையும் வாங்கி கொண்டிருக்கிறது அப்படித்தானே. அது எல்லாருக்கும் தெரியும் தானே. ஆனால் அது எல்லா நாட்டிலையும் நடக்காது அப்படிங்கிறது அதானி விஷயத்தில் நிரூபணமாகி இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.